சுகுணா திவாகர் சொன்ன கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத வாக்குறுதிகளே பட்டியலே நிறைய இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறாங்க. இருந்தாலும் இவ்வளவு நிறைவேற்றிருக்கிறோம், சொல்லாததையும் நிறைவேற்றிருக்கிறோம், இன்னும் 2 ஆண்டு காலம் இருக்குது, அதை எல்லாத்தையும் நாங்கள் செய்திருவோங்கிறாங்க. தங்கள் பார்வை.
இந்த இரண்டு அறிக்கைகளையுமே எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், தமிழ்நாடு முதல்வரை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டுகள் ஆட்சி முடிந்திருக்கிறது. எந்தெந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் சாதனை செய்து காட்டியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பட்டியலை அவர் வெளியிடுகிறார். அதுக்கு நிறைய தரவுகள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக கல்வி சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்தை இந்த அரசு செலுத்தி இருக்கிறங்கிறது அதுக்கான தரவுகள் நம்ம பார்க்கிறோம். அடுத்து மின்மிகை மாநிலம், அதில் வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது, நிறைய பாராட்டுகள் இருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்குறோம். எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி, உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி நிறைய அறிக்கைகளை வெளியிட வேண்டும் அப்படின்னு தான் விரும்புகிறேன். ஏன்னா பல சமயங்களில் அவர் இருப்பது என்பதை நம்ம வந்து மறந்துவிடக்கூடிய ஒரு சூழலில் தான் அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் கடந்த காலகட்டங்களில் ஸ்டாலின் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார், இவர் தமிழ்நாடு முதல்வராக இருந்த காலகட்டங்களில் அறிக்கைகளை தாண்டியுமே வந்து களத்தில் நிறைய விஷயங்களை திமுக பண்ணது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, பன்வாரிலால் புரோஹித் ஆளுநராக வந்தப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆய்வு அப்படின்னு போனப்போ திமுக தான் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அதே மாதிரி 7.5% உள்ளீடு ஒதுக்கீடு இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்கள் கொடுத்தப்ப ஆளுநர் கையெழுத்து போடாமல் இருந்தப்பையும் கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை திமுக நடத்துனது. மறுநாளே வந்து அந்த ஆளுநர் கையெழுத்து போட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த அறிக்கைகள் விடுவதை தாண்டி என்ன செய்கிறார் அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குரியது.
அதிமுகவுடைய பொதுக்குழுவில் தமிழ்நாட்டுக்கான வெள்ள நிவாரண நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லி மத்திய அரசு உடனே கொடுக்கும்னு சொல்லி வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை போட்டாங்க.
இல்லை, அதான் அது போட்டிருக்காரு. ஆனால் இப்போ இந்த அறிக்கை வெளியாக இருக்கு இல்லையா, நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ட்விட்டர் பேஜில் போய் பார்த்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மாத ட்விட்டர் பேஜை எடுத்து பார்த்தோம்னா அவர் தமிழ்நாடு அரசை விமர்சித்து போட்டிருக்கிறாரு. ஆனால் இதை தாண்டி இந்த தேர்தல் ஆரம்பித்த ஒரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதற்கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. இப்போ வந்து அடுத்து வந்து 6 கட்ட தேர்தல் முடிஞ்சு இப்போ நாளைக்கு 7வது கட்ட தேர்தல் முடிய போகுது. இப்போ இந்த 5 கட்ட தேர்தல்களில் அகில இந்திய அளவில் பல்வேறு விதமான விஷயங்கள் நடந்திருக்குது இல்லையா. குறிப்பாக மோடி தொடர்ச்சியாக அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் சர்ச்சைக்குள்ளானதை நம்ம பார்க்குறோம். அவருடைய வெறுப்பு பேச்சுக்கள்னு கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இப்போ அவர் இந்தியா கூட்டணியை பற்றியோ காங்கிரஸை பற்றி விமர்சித்ததெல்லாம் கூட ஒரு பக்கம் விட்டுடலாம். அவர் முஸ்லீம்களை வந்து ஒரு எதிரிகளாக கட்டமைக்கிறார் அப்படிங்கிற விமர்சனங்கள் நிறைய முன்வைக்கப்பட்டது. இவங்க இப்போ பிஜேபி கூட்டணியுமே எடப்பாடி பழனிசாமி இல்லை, இவங்க கூட்டத்தில் எஸ்டிபிஐ இருக்கிறது, நாங்கள் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி எங்கேயாவது ஒரு வார்த்தை எங்கேயாவது எழுதியிருக்கிறார், அந்த எங்கேயாவது ஒரு அறிக்கையில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அப்படி ஒன்று கூட தெரியவே இல்லை. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த தமிழ்நாட்டு வி.கே. பாண்டியன் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்து மோடி சொல்லுகிற பொழுது அதற்கான எதிர்வினை என்பதும் எடப்பாடி பழனிசாமி இடமிருந்து வரவில்லை. அதெல்லாம் விட வந்து ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதின்னு அண்ணாமலை சொல்கிறப்ப ஜெயக்குமாரிடம் வந்து எதிர்வினை வருகிறத தவிர எடப்பாடி பழனிசாமி எந்த வித எதிர்வினையுமே வரல. அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் தமிழ்நாடு அரசை விமர்சிப்பது என்பது சரிதான். ஏன்னா எல்லா எதிர்க்கட்சிகளுமே ஆளுங்கட்சியின் மீதான குறைகளை சுட்டிக்காட்டுவது, விமர்சனங்கள், அப்படி தான் வந்து ஒரு ஜனநாயகமே இயங்க முடியும். அது உண்மையிலேயே ஒரு இது அப்படி தான் அதை வந்து வரவேற்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்திய அளவில் வந்து ஒரு மிக முக்கியமான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு அதிமுக அப்படிங்கிறது மறுபடி மறுபடி இந்த பிரச்சனைகளை மட்டுமே பேசிக் கொண்டிருப்பதன் மூலமாக இவங்களுடைய அரசியல் அமைப்பான எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய அரசியல் அமைப்பாக இருக்கிறது.
இல்லை, நான் சரி, நான் அதை கடந்து தேசிய அளவிலான கருத்துக்களுக்கு விமர்சனம் கொடுக்க மறுக்கிறார்கள் அப்படிங்கிறத கடந்து தேசிய அரசியல் எதிர்கால நலன்கிறது கூட அமைதியாக இருக்கலாம், அது அரசியல் சார்ந்தது. தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு இருக்கிற சட்டம் ஒழுங்கு சார்ந்தோ இல்லது ஆசிரியர்கள் போராட்டம் சார்ந்தோ அரசு ஊழியர்களுடைய சார்ந்தோ அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து, இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற அறிக்கை சரியா தவறா?
அதான் அது அறிக்கைகளாக வெளியிடுவது அப்படிங்கிறது எதிர்க்கட்சிங்கிற அடிப்படையில் அவர் விமர்சனங்களை சுட்டி காட்டுகிறார். அதுக்கு ஆளுங்கட்சி அதற்கான பதில்களை முன்வைக்கிறது. ஆனால் இதை தாண்டி என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இன்னொன்று, அந்த அறிக்கையிலே பார்த்தோம்னா பெரும்பாலான குற்றச்சாட்டுகள்ங்கிறது பொதுப்படையான குற்றச்சாட்டுகளாக தான் இருக்குது. கொலை, வழிப்பறி, சட்டம் ஒழுங்கு, போதைப்பொருள் கடத்தல், இது மாதிரி கடந்த ஆட்சியிலுமே வந்து எதிர்க்கட்சியாக திமுக இருந்த பொழுது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததும் பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அந்த பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு செய்ததாக 50 அதிகாரிகள் மேலே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அது 2014லேருந்து 2020 ஆண்டு காலத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் அந்த முறைகேடு நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இவர் சொன்ன அந்த நிலக்கரியில் வந்து நமக்கு 6000 கோடி இழப்பு வந்திருப்பது என்பது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் தான் நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது.
2013லேருந்து சொல்கிறாங்க.
அப்படி பார்க்கிற பொழுது இந்த விமர்சனங்கள் இப்போ இது வந்து எடப்பாடி பழனிசாமி இதற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஆனால் அதை வந்து தாண்டி போய்விட்டு ஒரு பொதுப்படையான பிரச்சனைகளை மட்டுமே ஒரு விமர்சனங்களாக முன்வைக்கிறாரோ, அதை தாண்டி அவர் களத்துக்கு வருகிறாரோ அல்லது ஒரு
ஏன்னா குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பற்றி அவர் சொல்கிறப்ப அவர் நாளிதழ் செய்திகளில் சுட்டி காட்டி இன்றைக்கும் நேற்றைக்கும் வந்த நேற்று அவருடைய அறிக்கையில் நாளிதழ் செய்திகள் சிலவற்றை குறிப்பிடுறேன். அடுத்தடுத்து வழிப்பறி, கஞ்சா, போதைப்பொருள் நடமாட்டத்தால் ஆபத்து, போதையில் வந்து வாலிபர்கள், இப்படியெல்லாம் செய்தியை பார்க்குறோம். இன்றைக்கு கூட செய்தித்தாளில் பார்க்குறோம், தென்காசியில் ஒரு தலைமை காவலர் தாக்கப்படுறாரு. சென்னையில் 2 நாளைக்கு முன்னாடி அடுத்தடுத்து நடந்த கொலைகள், இப்படி நிறைய அதாவது ஒப்பீட்டு அளவில் பார்க்கின்ற பொழுது போதை மருந்து பொருட்களுடைய புழக்கம் அதிகரித்து விட்டது, அதனால் ஏற்படுகிற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அதிகரித்து விட்டதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதுதான் அப்படியான குற்றச்சாட்டுகள் அவர் வைக்கிறாரு. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் அந்த போதைப்பொருள் ஒழிப்புக்கான சில விழிப்புணர்வு பிரச்சாரங்களை பண்ணுறது, அதுக்கான ஒரு தனி டீம் உருவாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணி கொண்டிருக்கிறாங்களோ பார்க்கணும். கண்டிப்பாக வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அல்லது இந்த போதைப்பொருள் பிரச்சனைங்கிறது அட்ரஸ் செய்யப்பட்டு அதற்கான தீர்வுகளை நோக்கி செல்ல வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இது வந்து ரொம்ப நம்ம ஒரு மிகைப்படுத்தப்பட்டு தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாகவே ஒரு போதைப் பொருளின் கூடாரமாக மாறிவிட்டதோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி தோன்றவில்லை. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமியுமே கடந்த ஆட்சி காலகட்டத்தில் ஒரு தூத்துக்குடி துப்பாக்கி சூடோ அல்லது ஒரு சாத்தான்குளத்தில் நடந்தது மாதிரியான அல்லது பொள்ளாச்சி சம்பவம் மாதிரியான ஒரு பெரிய இஷ்யூவாக இந்த ஆட்சி காலத்தில் பெரிய அளவு நடக்கலை அப்படின்னு தான் தோன்றுகிறது. நீங்கள் சொல்கிற மாதிரி நாளிதழ்கள் பார்த்து நாளிதழ் வந்த செய்திகள் அடிப்படையில் அவர் அறிக்கை விடுகிறார். ஆனால் கடந்த முறை வந்து நாளிதழ்களை பார்த்து தான் நான் வந்து இந்த செய்தியை தெரிந்து கொண்டேன், தூத்துக்குடி துப்பாக்கி சூடையே தொலைக்காட்சியை பார்த்து தான் இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடையே தெரிந்து கொண்டேன் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்குமே அன்றைக்கு முதல்வராக இருந்தார் அப்படிங்கிறது நம்ம சேர்த்து தான்.
தொலைக்காட்சி பார்த்து
அதான் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்து முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களில் சரியான விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு மாநில அரசு ஏற்றுக்கொண்டு அதை செயல்பட வேண்டும். ஆனால் வந்து இந்த விமர்சனங்கள் எல்லாமே ஒரு வழக்கமாக ஒரு அரசனுடைய ஒரு ஆட்சியின் மேலே வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களை தாண்டி ரொம்ப அச்சமூட்டக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் இருக்கிற மாதிரி நான் சொல்லுவேன்.
எதிர்கட்சி ஒரு விமர்சனம் பண்ண வேண்டிய தேவைங்கிறதுக்காக பண்ணணுங்கிறதுக்காக பண்றாங்க அப்படிங்கிறீங்க. ஆக்கப்பூர்வமா இல்லைங்கிறீங்களா?
அப்போ அப்படி தான். ஆமாம், எடப்பாடி பழனிசாமி அவருடைய அறிக்கையில் படிக்கிறப்ப அப்படி தான் தோன்றுகிறது.
ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம் இல்லைங்கிறீங்க.
இல்லை, அது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருக்கலாம். ஆனால் அது வந்து சொல்லுங்கள் சார்.
சார், சுகுணா சார், 30,000 போராட்டம் நடத்திய திமுக அரசியல் செய்யாம அவிலா செய்வோம்னு சொல்லி எதற்கெடுத்தாலும் போராட்டத்தை மட்டுமே நடத்தி மக்களை தூண்டிவிடும் திமுக. நீங்க அன்றைக்கு இருந்து அன்றைக்கு நாள் இன்னைக்கு நாளை பாருங்க, 4 மாசம் போயிரும், 3 மாசம் போயிரும்
அவங்கள சுட்டுக் கொள்வீங்க அதிமுக.
சரி,
எடப்பாடியோடைய ஆட்சியை விமர்சிச்சு கொண்டு, அதாவது தகாத வார்த்தையில தகுந்த வார்த்தையில பயன்படுத்தி கொண்டு அன்றைக்கு அரசாட்சி செய்வதற்கே விடாம எதிர்கட்சி மிக நெருக்கடி கொடுத்தா இல்லைங்களா?
போராடுனா சுட்டுக் கொள்வீங்க அதிமுக, அப்படிதானே சார்?
இல்லை இல்லை அதற்கு இன்னொரு பதிலும் சொன்னாரு.
அதை மீறி ஆட்சி எடப்பாடியார். இன்னைக்கு அப்படி இல்லை.
ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக அரசுக்கு துணை நின்றாங்க.
முதலமைச்சர் வந்து இல்ல,
ஆனா இந்த அரசு இந்த எதிர்கட்சி அப்படி இல்லைங்கிறாங்க.
இல்லை, இப்போ அதிமுக
முதலமைச்சருடைய கவனத்துக்கே எதுவுமே செல்ல முடியாத அளவுக்கு நிர்வாகம் இருக்கிறது.
மிகையான குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. சரி சார், நீங்க முடிச்சு
முதலமைச்சரின் கவனத்திற்கு எதுவுமே செல்லாத நிலையில் தான் இன்றைக்கு
இல்லை, அது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது,
சார், இருங்க சார்.
ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது அதிமுக அரசை எதிர்த்து மட்டும் அவங்க போராட்டம் நடத்துனாங்கன்னு நான் சொல்ல வரல. நான் சொன்னது என்னென்னா, மாநில அரசு அதனுடைய உரிமைகளுக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அவங்க ஒரு போராட்டத்தை நடத்துனாங்கன்னு பார்க்குறோம்.
கவர்னர்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் திமுக அரசின் மீதான குறைகளை விமர்சனங்கள் முன்வைப்பதுங்கிறது சரி. அதே நேரத்தில் ஒரு மாநில அரசை பாதுகாப்பது அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்கிறதுனால அதற்கு பிரச்சனை. இப்போ உதாரணம், ஒரு ஆளுநர் வந்து மாநில அரசுக்கு குடைச்சல் கொடுக்கிற பொழுது அவர் யார் பக்கம் நிற்கிறாருங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அவர் வந்து எனக்கு அதை பற்றி தெரியாது, இல்லை நான் அதுக்கு பக்கம் நிற்கலை, நான் அதை பற்றி நம்ம கருத்தை தெரிவிக்க விரும்பல அப்படின்னு தாண்டி இப்போ அவர் அதனால சொன்ன அவர் ட்விட்டர் பேஜில் இவ்வளோ விமர்சனங்களை முன்வைப்பது வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவருங்கிற வகையில் சரிதான். ஆனால் தேசிய அளவில் முக்கியமாக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்தியா முழுக்க விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிற பொழுது அதை பற்றி தன்னுடைய நிலைப்பாடு என்னன்னு அவர் சொல்லாமல் இருக்கிறாரு.
சரி
அது எப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அது சரியான ஒரு விஷயமா அப்படிங்கிற கேள்வியை தான் நான் கேட்கிறேன்.
சரி.